V M Khaleelur Rahman சேனலில் உங்களை வரவேற்கிறோம்.
அஸ்ஸலாமு அலைக்கும். சபா அல் ஹைர். தினமணி பத்திரிகையில் வந்திருக்கும் சில முக்கிய செய்திகளை படிக்கிறேன், கேட்பீராக. தங்கக் கடத்தல் வழக்கு, நடிகை ரன்யா உள்ளிட்டோருக்கு ரூபா இருநூற்று எழுபது கோடி அபராதம். தினமணி செய்தி சேவை. தங்கக் கடத்தல் வழக்கில் நடிகை ரன்யா ராவ் உள்ளிட்ட நாலு பேருக்கு வருவாய் புலனாய்வு இயக்குநகரம் ரூபா இருநூற்று எழுபது கோடி அபராதம் விதித்து நோட்டீஸ் அளித்துள்ளது. கடந்த மார்ச் மூன்றாம் தேதி துபாயில் இருந்து பெங்களூருக்கு வந்த ரன்யா ராவ் சட்டவிரோதமாக ரூபாய் பனிரெண்டு புள்ளி ஐந்து ஜீரோ கோடி மதிப்புள்ள பதினாலு புள்ளி எட்டு கிலோ தங்கம் கடத்தி வந்ததை மத்திய அரசின் வருவாய் புலனாய்வு இயக்குநகர அதிகாரிகள் கண்டுபிடித்து கைது செய்தனர். இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு முதல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு வரை முப்பத்தி நான்கு முறை துபாய்க்கு சென்று வந்துள்ள ரன்யா ராவ் சட்டவிரோதமாக ரூபாய் நாற்பது கோடி மதிப்புள்ள நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு கிலோ தங்கம் கடத்தியதோடு வரி ஏய்ப்பு, பணப்பதுக்கல் போன்ற செயல்களில் ஈடுபட்டுள்ளது விசாரணையில் தெரியவந்துள்ளது. இது தொடர்பான வழக்கை பதிவு செய்து விசாரித்து வரும் வருவாய் புலனாய்வு இயக்குநகரம் உரிய காலத்தில் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யவில்லை என்பதால் ரன்யா ராவுக்கு ஜாமீன் வழங்கி உத்தரவிட்டிருந்தது. எனினும் அந்நிய செலாவணி பாதுகாப்பு மற்றும் கடத்தல் நடவடிக்கைகளில் தடுப்புச் சட்டம் வழக்கில் கைது செய்யப்பட்டுள்ளதால் தொடர்ந்து சிறையில் அடைக்கப்பட்டார். ரன்யா ராவ் கர்நாடகத்தில் டிஜிபி பதவியில் உள்ள கே ராமச்சந்திர ராவின் வளர்ப்பு மகள் ஆவார். இதனிடையே இதே வழக்கில் கடந்த மார்ச் ஒன்பது, இருபத்தி ஆறாம் தேதிகளில் பெல்லாரியை சேர்ந்த தங்க வியாபாரிகள் தருண் குண்டராஜு, சாஹில் சகாரியா ஜெயின், ஜூலை இருபத்தி மூணில் ஆந்திர மாநிலம் நெல்லூரை சேர்ந்த ஹவாலா மற்றும் தங்க வியாபாரி பரத்குமார் ஜெயின் ஆகியோர் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டனர். இதனிடையே ரன்யா ராவ், தருண் கொண்டராஜு, சாஹில் சகாரியா ஜெயின், பரத்குமார் ஜெயின் ஆகியோருக்கு செவ்வாய்க்கிழமை ரூபா இருநூற்றி எழுபது கோடி அபராதம் விதித்த வருவாய் புலனாய்வு இயக்குநகரம் விளக்கம் கேட்டு தனித்தனியே நோட்டீஸ் அளித்துள்ளது. தில்லியில் இருந்து பெங்களூருக்கு செவ்வாய்க்கிழமை வந்த வருவாய் புலனாய்வு இயக்குநகர அதிகாரிகள் மத்திய சிறையில் அடைக்கப்பட்டுள்ள நான்கு பேருக்கும் குற்றங்கள் செய்ததற்கான ஆதங்கர் ஆதாரங்களுடன் தலா இரண்டாயிரத்தி ஐநூறு பக்கங்கள் இணைப்பு கொண்ட தலா இருநூற்று ஐம்பது பக்கங்கள் அடங்கிய நோட்டீஸ் அளித்தனர். மொத்தமாக பதினோராயிரம் பக்கங்கள் கொண்ட நோட்டீஸ் வருவாய் புலனாய்வு இயக்கு நகர அதிகாரிகள் அளித்துள்ளனர். மொத்தம் நூற்றி இருபத்தி ஏழு கிலோ தங்கத்தை கடத்தியதற்காக ரூபாய் இருநூற்று எழுபது கோடி அபராதம் விதித்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதில் நாற்பத்தி ஒன்பது புள்ளி ஆறு கிலோ தங்கம் கடத்தியதற்காக ரன்யா ராவுக்கு ரூபாய் நூற்றி ரெண்டு புள்ளி ஐந்து ஐந்து கோடி, எழுபத்தி ரெண்டு புள்ளி ஆறு கிலோ தங்கம் கடத்தியதற்காக தருண் கொண்டராஜுக்கு ரூபாய் அறுபத்தி ரெண்டு கோடி, தலா அறுபத்தி மூணு புள்ளி ஆறு ஒன்று கிலோ தங்கம் கடத்தியதற்காக சாஹில் சகாரியா ஜெயின், பரத்குமார் ஜெயினுக்கு தலா ரூபாய் ஐம்பத்தி மூணு கோடி அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. மத்திய அரசின் சுங்கவரி சட்டத்தின் பல்வேறு பிரிவுகளின் கீழ் இந்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக வருவாய் புலனாய்வு இயக்குநகரம் தெரிவித்துள்ளது. இதனிடையே ரன்யா ராவுக்கு எதிரான கோஃபிபோசா தொடர்பான வழக்கு விசாரணை கர்நாடக உயர் நீதிமன்றத்தில் செவ்வாய் செவ்வாய்க்கிழமை நடைபெற்றது. இதன் அடுத்த விசாரணையை செப்டம்பர் பதினோராம் தேதிக்கு ஒத்திவைத்து உயர் நீதிமன்றம் உத்தரவிட்டது. நன்றி. Thank you for your listening.